ஸ்டுடியோஸ் மொபைல் ஃபோனோட எராவாக போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்து ஸோ நமக்கு நிறைய கிமிக்ஸுமே நமக்கு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மெகா பிக்சலை வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி பேசப்பட்டிருக்கு இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம பார்க்க முடியுது 100 200 மெகா பிக்சல் சைஸ் உள்ள மொபைல் ஃபோனை வந்து மார்க்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. நிஜமாவே மெகா பிக்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கா? ஸோ அது ப்ரைஸ் பாயிண்ட்ல ப்ளே பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கா? குவாலிட்டி அதை அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கண்டினியூஸாக பாருங்க. மெகா பிக்சல் அப்படிங்கிறது ஒரு கேமராவோட ரெசல்யூஷனை குறிக்கிறது தான். ஸோ அது வந்து எவ்வளோ மில்லியன்ஸ் ஆஃப் பிக்சலை நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது ஸோ அதில் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம ஜட்ஜ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோட்டோவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ மில்லியன்ஸ் ஆஃப் பிக்சரை வந்து அது கேப்சர் பண்ணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதனால ஃபோட்டோ அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இமேஜ் பர்ஃபார்மன்ஸ் ஏதாவது இம்பேக்ட் ஆகணும் அப்படின்னா மொத்தம் 4 விஷயம் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்சார் சைஸ், அதுக்கப்புறம் அதோட லென்ஸ் குவாலிட்டி, அதுக்கப்புறம் எடுக்கிற இமேஜ் இருக்கு இல்லையா, ஸோ அதோட ப்ராசஸிங் பண்ணுற சாஃப்ட்வேர், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லோ லைட் கேப்பபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 4 விஷயம் தான் நமக்கு மேஜராக அஃபெக்ட் பண்ணுறது. நாலுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம், மோர் தென் மெகா பிக்சல்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் நீங்கள் நிறைய இடத்துல கேட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. ஐஃபோன் வந்து நமக்கு 14 வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 12 மெகா பிக்சல் தாங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயிடுச்சு, அதை பற்றி நம்ம அப்புறமா பேசுவோம். பட் அந்த ஐஃபோன் கம்பேர் பண்ணக்குள்ள நீங்கள் 100 மெகா பிக்சல், 150, 200 எவ்வளோ வேணா எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக அது கூட பீட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்சார் சைஸு, அதோட இமேஜ் ப்ராசஸிங் சாஃப்ட்வேர் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி, அதுக்கப்புறம் அதோட லோ லைட் கேப்பபிலிட்டிஸும் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட ஐஃபோன் 13 இருக்குது. ஸோ இந்த ஐஃபோன் 13 கூட நீங்கள் வந்து Redmi 11 Note Pro Plus அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மொபைல் ஃபோன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 108 மெகா பிக்சல். கணக்குப்படி பார்த்தா 108 மெகா பிக்சல் தானே ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, அதுக்கு தானே பர்ஃபார்மன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அது கண்டிப்பாக தப்புங்க. நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி மெகா பிக்சல் மட்டும் வச்சு அந்த ஃபோட்டோவோட குவாலிட்டியை வந்து நம்ம டிசைட் பண்ணிட முடியாது. ஸோ நீங்கள் ஒரு கேமரா மொபைலை சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா, அதுவும் பிரைமரி கேமரா மொபைலை சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். Why? Because so primary camera எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியோட 108 மெகா பிக்சல், 120 மெகா பிக்சல், ஸோ இந்த மாதிரியான ஒரு வலையில விழாமல் ஸோ எப்படி அனாலிசிஸ் பண்ணி நம்ம வாங்குறது அப்படின்றத இந்த வீடியோவில் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ அதனால பிரைமரி கேமரா வச்சு எப்படி நம்ம இதை சூஸ் பண்ண போகிறது அப்படின்றத மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். செகண்டரி கேமராக்கு நம்ம நெக்ஸ்ட் வருவோம். Because primary camera எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கோ அதுக்கப்புறம் தான் நம்ம செகண்டரி கேமரா போகணும் அப்படின்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இப்போதைக்கு நம்ம பிரைமரி கேமரா வந்து ஸோ ஒரு 108 மெகா பிக்சலுக்கும் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா ஐஃபோன் 13, ஸோ இதோட மெகா பிக்சல் அதாவது 12 மெகா பிக்சலுக்கும் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுது அப்படின்றத நம்ம ஸ்பெக் வைஸ் நம்ம கம்பேர் பண்ணிடுவோம். மெகா பிக்சல் பற்றி ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸ்ட்ரைட்டாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சென்சார் சைஸ் வந்து போயிடுவோம். சென்சார் சைஸ் நம்ம வந்து பார்க்கும்போது ரெட்மியில் வந்து 1 by 1.52 inches வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து சாம்சங்கோட சென்சார் அப்படின்னு சொல்லப்படுது. பட் நம்மளோட ஐஃபோன் 13ஓட சென்சார்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 by 1.9 இன்ச்சஸ்ங்க. ஸோ ரெட்மியோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா 0.4 அந்த ரேஞ்ச் அளவுக்கு நமக்கு டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ சைஸ் பொறுத்த மட்டும், அது மட்டும் இல்லாமல் பிக்சலோட சைஸும் நம்ம பார்க்கணுங்க. ஏன் பிக்சலோட சைஸ் பார்க்கணும் அப்படின்னா, ஸோ ஒரு பிக்சல் மைக்ரோ மீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0.01 மில்லிமீட்டர் அப்படின்னு சொல்லி, லார்ஜர் பிக்சல் சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய லைட்டை வந்து அது கேப்சர் பண்ணும் இல்லையா, பர் பிக்சல் சைஸ் வந்து கேல்குலேட் பண்ணும்போது. அதே மாதிரி தாங்க புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நமக்கு லோ லைட் பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும் லார்ஜர் பிக்சல் சைஸ் இருக்கும்போது. பட் இந்த பிக்சல் சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0.7 மைக்ரோ மீட்டருங்க நமக்கு ரெட்மியில் கொடுத்துருக்கிறது. பட் ஐஃபோன் 13ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.7 micrometer. So pixel size ரொம்ப ரொம்ப கம்மி, வெரி வெரி ஸ்மாலருங்க. ஆவரேஜ் கூட இல்லை, ஸ்மாலர் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பட் பிக்கர் பிக்சல்ஸ் வந்து நிஜமாவே பெட்டராக ஹெல்ப் பண்ணும் லோ லைட் பர்ஃபார்மன்ஸ்க்கு. ஸோ அதுக்கப்புறம் அப்பச்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.6 நமக்கு ஐஃபோன் 13ல் வந்து கொடுத்துருக்காங்க, 1.9 ரெட்மி. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 0.3 அப்பச்சர் வந்து கம்மியாக இருக்குங்க. ஐ மீன் கம்மியாக இருக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு நமக்கு கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஐஃபோன் 13ல் 1.6 அப்படிங்கிறது நிறைய லைட்டை வந்து அது அப்சார்ப் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது கம்பேர்ட் டு ரெட்மி. ஏன்னா ரெட்மியில் எஃப் நம்பர் அதிகமாக இருக்கிறதுனால. எஃப் நம்பர் எப்பவுமே கம்மியாக தாங்க இருக்கணும். அப்போ தான் லைட் வந்து நமக்கு உள்ள நிறைய கிடைக்கும். ஃபோக்கல் லென்த் வந்து ரொம்ப பெரிய இம்பேக்ட் கிடையாது, 26 mm தான். நீங்கள் வீடியோஸ் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெபிலைசேஷன் வந்து நிஜமாவே ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. Why because so நீங்கள் ஒரு ட்ராவல் பண்ணும்போது vlog எடுக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஸ்டெபிலைசேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐஃபோன் 13ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்சார் ஷிஃப்ட் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது equal to in body image stabilisation. For example கேமராவோட சென்சாரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவ் ஆகும். நீங்கள் கையை எடுத்துகிட்டு போய் ஏதாச்சும் மூவ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கேமராக்கு ஆஃப்செட் ஆகுற மாதிரி உங்களோட சென்சாரும் ஆஃப்செட் ஆகும். ஸோ அதனால உங்களுக்கு பெட்டர் ஸ்டெபிலைசேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆகணும். பட் நீங்கள் ரெட்மியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெபிலைசேஷன் ரொம்ப ரொம்ப புவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ ஃபோக்கஸ். ஆட்டோ ஃபோக்கஸ் அப்படிங்கிறப்ப டூவல் பிக்சல் ஆட்டோ ஃபோக்கஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஐஃபோன் 13ல், சூப்பராக இருக்கும். But face detection auto focus, face detection வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக பிக்சர் பண்ணும்போது குரூப் ஆஃப் ஸ்டில்ஸ் அந்த மாதிரி தான் எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. பட் பேசிக்கான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சென்சார் சைஸ்லேயே நமக்கு ரொம்ப அடி வாங்கிடுச்சுங்க. சென்சார் சைஸ் எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு பெட்டராக இருக்கும், ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இமேஜ் குவாலிட்டி பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், டைனமிக் ரேஞ்ச் நல்லாயிருக்கும். HDR use பண்ணுறீங்க அப்படின்னா HDRோட பர்ஃபார்மன்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ லோ லைட் பர்ஃபார்மன்ஸ் கேட்கவே வேணாம், நிறைய லைட் உள்ளே எடுக்கிறதுனால ஸோ நமக்கு லோ லைட் பர்ஃபார்மன்ஸுமே இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து ரெட்மியில் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து நீங்கள் சென்சார் கம்மியாக நம்ம சூஸ் பண்ணும்போது எந்த மொபைல் ஃபோன் ரெட்மி எடுத்துக்காங்க, எந்த மொபைல் ஃபோனாக எடுத்தாலும் மெகா பிக்சல்ஸ் அதிகமாக கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு சென்சார் சைஸை வந்து ரொம்ப லிமிட்டடாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ அவ்வளோ மெகா பிக்சல்ஸும் அந்த பிக்சரில் வந்து ஓவர்லே ஆகும் இல்லையா? ஸோ அது யூஸ்வலி என்னதான் நிறைய மெகா பிக்சல்ஸ் கொடுத்துருந்தாலுமே அதோட அவுட்புட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோயர் குவாலிட்டியை தான் வந்து அது ஜென்ரேட் பண்ணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் நம்ம பேசினது இமேஜ் ப்ராசஸிங் software. So இமேஜ் ப்ராசஸிங் சாஃப்ட்வேரில் ஐஃபோன் 13ல நமக்கு A15 bionic chip கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பயானிக் சிப் ஆல்ரெடி ப்ரூவன் தான். ஸோ அதனால பர்ஃபார்மன்ஸ் வந்து அல்டிமேட்டுங்க. A15 bionic chip வந்து பார்த்தீங்க அப்படின்னா smart HDR deep fusion and night மோட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கு. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலரையும் ஷார்ப்னஸையும் டீட்டெயிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக இம்ப்ரூவ் பண்ணுது அப்படின்றது ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் ரெட்மியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிட் ரேஞ்ச் ப்ராசஸிங் சாஃப்ட்வேர் தான் வந்து கொடுத்துருக்காங்க, அட்வான்ஸ்டு கிடையாது. ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் ஷார்ப்டாக இருக்குது. சம்டைம்ஸ் வந்து நாய்ஸி கான்ட்ராஸ்டாக இருக்கிற இடத்துலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஃப்ளாட்டாக நமக்கு இமேஜஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரியல் வேர்ல்டு ரிசல்ட்ஸ் நம்ம அடுத்து பார்க்குறோம் அப்படின்னா டே லைட்டில் ஃபோட்டோஸ் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டே லைட்டில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்க போகிறது கிடையாது. ஐ மீன் சிக்னிஃபிகண்ட்டாக எதுவும் டிஃப்ரென்ஸ் இருக்க போகிறது கிடையாது. Why because so performance வந்து லோ லைட்டில் தான் நிறைய இம்பாக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். Why because low லைட்டில் வந்து லார்ஜர் சென்சார் தான் கீ அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ சென்சார் எங்கே எங்கே பெருசாக இருக்கோ அந்த இடத்துலலாம் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும், லோ லைட் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும். ஸோ ஒரு டைனமிக் ரேஞ்சு, லைட் நிறைய அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி இருக்கிறதா இருக்கட்டும். ஸோ லார்ஜர் சென்சார் வந்து நிஜமாவே போகிறது பெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். வீடியோ ஏதாச்சும் ரெக்கார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ கூட ஐஃபோன் 13 தாங்க வின் அப்படின்னு தான் சொல்லுவேன். Why because ரொம்ப ஸ்மூத்தராக ஃப்ரேம் ரேட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்சிஸ்டண்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த டிரான்சிஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே சூப்பராக இருக்கும். Why because the இமேஜ் ப்ராசஸிங் சாஃப்ட்வேரோட வேலைங்க அதெல்லாம். ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வின் ஆல்ரெடி தெரியும், ஐஃபோன் 13 தாங்க. ஐஃபோன் 13 வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. பட் 11 நோட் ப்ரோ ப்ளஸ் ஏன் கம்பேர் பண்ணீங்க, அதுவும் ரொம்ப பெரிய கரெக்டான கம்பேரிசன் இல்லையே அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஐஃபோன் 13க்கு ஒரு 100 மெகா பிக்சல் டக்குன்னு அதுதான் கம்பேர் பண்ண முடிஞ்சுது. அதுக்கடுத்து S25 flagship mobile இருக்கு இல்லையா, ஸோ அது கூட ஐஃபோன் 14 13 பண்ண போகிறது கிடையாது, 14 நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். Why because 12 mega pixel அதுதான் லாஸ்ட் வந்த மொபைல் ஃபோன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஐஃபோன் 14 vs S25 ரீசெண்டாக அந்த மொபைல் ஃபோனை கம்பேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த கம்பேரிசன் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிரைமரி கேமரா கம்பேரிசன் தாங்க. மற்றபடி செகண்டரி கேமரா கம்பேரிசனுக்குள்ள நம்ம இப்போதைக்கு போகல. பிரைமரி கேமரா வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்றது என்னோட point of view. So primary camera வந்து நம்ம S25 vs iPhone 14 நம்ம கம்பேர் பண்ணுவோம். அதை நம்ம இன்னொரு வீடியோவில், அதாவது பார்ட் 2 ஒன்று ப்ளே பண்ணி ஸோ அதில் நம்ம அப்லோட் பண்ணுறோம். கண்டினியூஸாக பாருங்கள்.